சாலையோரமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பயம் இல்லையா? காரை விட்டு இறங்காமல் வேடிக்கை பார்க்குறாரு, அவ்வளோ பயமோ? ஹை, தண்ணிக்குள்ளே மூங்கி என்ன தேடுறாங்க இந்த வாத்துங்க? வாவ், கேம்ப் ஃபயர் மாதிரி தெரியுது. சூப்பரான நீரோடை, சுத்தமான தண்ணி. வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த பதிவு ஒரு சின்ன பயணம். colorado bend அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். நல்ல இயற்கை வனப்பு மிகுந்த இடம். மலை, மரங்கள், நீரோடை அப்படின்னு அழகான காட்சிகள் நிறைந்த ஒரு சூழல். பொதுவாக ஹைக்கிங் போகிறதுக்கு இங்கே போவாங்க. நாம் அந்த இயற்கை எழில் கொஞ்சம் பகுதியை அணு அணுவாக ரசிக்க போகிறோம். இந்த பதிவு கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். ஆனால் அமைதி வேணும், அழகான காட்சிகள் வேணும்னு தோணுச்சுன்னா என் கூட வாங்க, முழுசாக இந்த பதிவை பாருங்கள். இந்த இடத்துக்கு சுமார் 2 மணி நேரம் பயணம் காரில் போகணும். இப்போ போயிட்டுருக்கோம். இது சிட்டியை விட்டு அவுட்டருங்கிறதால ரோடு சின்னமாகவும் ரொம்ப போக்குவரத்து இல்லாமலும் இருக்குது. போகிற வழியில் இது என்ன ஒரு நீரோடை, கொஞ்சம் வாங்க இங்கே இளைப்பாறிட்டு நம்ம பயணத்தை தொடர்வோம். தண்ணியில் பார்க்கும்போது இந்த மரங்கள்லாம் ஏதோ தலைகீழ தவம் இருக்க மாதிரி இருக்குது. அடடே, இது என்ன வாத்துகள் மாதிரி தெரியுது? இவங்க ஜோடி வாத்துகளாக இருப்பாங்களோ? தண்ணிக்குள்ளே தலையை விட்டு என்ன தேடுறாங்க? மத்தியான நேரம், ஒருவேளை பசிக்கு உணவு தேடுறாங்களோ? வாத்து தண்ணியில் நீந்தி பார்த்துருக்கேன். இப்போ தான் முதல் முறையாக இந்த மாதிரி பார்க்குறேன். நீங்கள் இந்த மாதிரி பார்த்த அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். தலைகீழ் நிற்கும் மரங்களின் தவங்கள் வலிக்கட்டும். நாம் நம்ம colorado bend பயணத்தை தொடர்வோம். நூல் பிடிச்ச மாதிரி நீளமான சாலை, ஒத்தையடிப்பாதை மாதிரி ஒரு வாகனம் மட்டுமே பயணிக்கிற சிங்கிள் ரோடு. வயல் வரப்புகள், அங்கங்கே மரங்கள், இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது இது அமெரிக்கா தானா இல்லை நம்ம ஊரான்னு சந்தேகமே வருது. அது சரி, நாடு எதுவானாலும் மனிதர்கள், உணவு இதெல்லாம் அடிப்படை தானே.
அடடே, நம்ம மெதுவாக போகிறோன்னு கோவப்பட்டுட்டார் போல, அதான் நம்மளை ஓவர்டேக் பண்ணி வேகமாக போகிறார். போட்டோம், அவருக்கு என்ன அவசரமோ. நம்ம colorado bend வந்தாச்சு. இந்த மலையை பாருங்க, அதில் என்னமோ குகை மாதிரி இருக்குது. மேலே இருந்து அந்த குகைக்குள்ளே நீர் ஒடியுது. வாவ், இந்த பக்கம் உயரத்தில் இருந்து வர்ற மலை அருவி. ஆஹா, எவ்வளவு தான் காசு பணம் செலவழித்தாலும் இந்த மாதிரி இயற்கையை நாம் செயற்கையாக செய்ய முடியுமா? இயற்கைக்கு நிகர் எதுவுமே இல்லைங்கிறது உண்மைதானே? இந்த மலையில் படர்ந்திருக்கிற பாசியை பார்க்கும்போது என்ன தோணுது? இந்த மலைகளுக்கு வயசு ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு தோணலை? அப்படிதான் வயதான மனிதர்களும் படர்ந்திருக்கிற பாசி மாதிரி அனுபவம் அதிகம் பெற்றவர்களே. தூரத்தில் தெரிகிற மலையருவி ஒரு சாமானிய மனிதரால் அந்த உச்சியை எளிதாக அடைய முடியாது, பார்க்கத்தான் முடியும். இங்கே உட்கார்ந்து நாள் பூரா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த அழகை. இந்த மரங்களுக்கு பின்னால் ஓடுற நதியை பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுமா? தன்னோட வளத்தை யாரும் கொள்ளையடிச்சிடக்கூடாதுன்னு ஒளிஞ்சுக்கிற மாதிரி தெரியுது. அடடா, யார் இது தண்ணியில் இறங்குறது? தண்ணியின் அழகை ரசிக்க தண்ணிக்குள்ளேயே இறங்கிட்டார். இந்த மரங்களுக்கு அந்த நதி துணையா, இல்லை அந்த நதிக்கு இந்த மரங்கள் துணையா? ஒருவருக்கு ஒருவர் துணை. நதிகளுக்கு மரம் அணை, மரங்களுக்கு மலை இணை. மலையில் இருந்து வந்து தரையை தொட்டதும் தன்னோட வேகத்தை குறைச்சிக்கிட்ட இந்த நதி தன் எல்லையை மேலும் விஸ்தரிச்சுக்கிட்டு பொறுமையாக மெதுவாக பயணிக்கிறத பார்க்கும்போது ஏதோ மலையில் இருந்து வந்த களைப்பு தீருவதற்காக மெதுவாக அதே நேரத்தில் பயணத்தில் தொய்வு ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கிறது போலவும் இருக்குது பார்க்குறதுக்கு. தன் பயணத்தில் எதிர்படுற சின்ன சின்ன முகடுகளை, பாறைகளை இந்த நதி தடையாக நினைக்காது போல். அதான் பாருங்களேன், கொஞ்சம் கூட சளைக்காமல் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்குது. இது மனித வாழ்க்கைக்கு ஒரு பாடமாகவும் இருக்குது.
கொஞ்ச நேரம் அமைதியாக இந்த மரங்களுக்கு நடுவில் தெரியுதே அருவி, மலையிலிருந்து விழுகிற அருவி, அதை மட்டும் பாருங்களேன். அமைதியாக அருவியை மட்டும் கவனித்து பாருங்கள். நல்லா கவனித்து பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நீங்களே உணர்வீங்க. மலை, மரங்கள், நதியோடு விளையாடிட்டு இதோ இருட்டிடுச்சு. இன்றைக்கி ராத்திரிக்கு நாம் இங்கேயே தங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இங்கே குளிர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த நெருப்பு கதகதப்பாக இருக்குது. நெருப்பை பார்த்ததும் ஒரு குட்டி கவிதை எழுதலான்னு தோணுதுங்க. சுடும் நெருப்பு, சோதி நெருப்பு, கடும் குளிரை கரைக்கும் நெருப்பு, உடல் நடுக்கும் ஊதக்காற்றை தடம் மாற்றி தகர்க்கும் நெருப்பு, புடம்போட பொன்னும் மின்னும் அடுப்பானால் ஆவி பறக்கும், நடுக்காட்டில் நடம் ஆடும் இடும் நீரால் இயல் மாறும், சுடும் நெருப்பு, சோதி நெருப்பு, கடும் குளிரை கரைக்கும் நெருப்பு.
அன்பு நண்பர்களே, அடுத்த நாள் விடிஞ்சிடுச்சு. அமைதியான நீர்நிலை எவ்வளோ அழகாக இருக்குது. அவசர அவசரமாக பணம் தேடுற இந்த உலகத்தில் இந்த அழகான அவசியமான அமைதியை தேடுறதுக்கு ரொம்ப பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் பாருங்களேன், இங்கே ஒருத்தரை கூட காணோம். சல சல சலன்னு உருண்டு ஓடி வர்ற இந்த சுத்தமான தண்ணி நான் வறட்சியையும் தணிக்கும், நல்ல பசுமையையும் வாழ வைக்கும். அடர்ந்த வனத்துக்கு நடுவில் குட்டி மலையருவி. ஒரு நிமிஷம் இந்த அருவி சத்தத்தை மட்டுமே கேளுங்களேன், இயற்கை இனிக்கும்.
நம்ம colorado bend பயணத்திலிருந்து இப்போது ரிட்டன் கிளம்பியிருக்கோம். இந்த மாடுகளெல்லாம் கொஞ்சமும் பயமில்லாமல் சாலையோரமாக மேயுதுங்க. சுதந்திரமாக இவங்க இருக்கிறதா நினச்சா அதுதான் இல்லை. இவங்க மேயிறது தான் இவங்களுக்கு சுதந்திரம். மற்றபடி இவங்களோட வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கட்டத்துக்குள்ளே தான். அதை பற்றி பேசணும்னா இந்த பதிவு இன்னமும் நீளும். அன்பு நண்பர்களே, அமெரிக்காவில் இருக்கிற இந்த வனத்தோட அழகை உங்கள் பார்வையில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுவீங்களா? அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அழகான பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளத்துடன்.